நவராத்திரியினுடைய 2வது நாள், நாளைய தினம் நவராத்திரி 2வது நாள், அதுவும் செவ்வாய்க்கிழமையா வருது.
அம்பாளை பத்தி பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லா இல்லைங்க, வாழ்நாள் ஃபுல்லாவே பேசலாம். ஒவ்வொரு நாளும் சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னுவாங்க. சக்தி இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை, நம்ம வாழ்க்கையில உத்வேகமா ஓடுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே அந்த சக்தி. வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட துன்ப துயரங்களை உடனே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவ இந்த அம்பாள்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க. ஒவ்வொரு நாட்களுக்குமான பதிவுகள் தொடர்ந்து நம்ம சிருஷ்டி ஒளியில வர காத்துட்டு இருக்கு. முந்தைய தினமே அந்த பதிவு போட்டுருவோம். ஸோ அந்த பதிவை பார்த்து நாளைய தினம் எந்த தேவியை வழிபடணும், நம்ம எப்படி அலங்காரம் செஞ்சுக்கணும், என்ன மாதிரி பூஜைகள் செய்வது சிறப்பு, என்ன தீபம் ஏற்றணும், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து தெரிஞ்சு நீங்களும் இந்த நவராத்திரியை நல்லதொரு நவராத்திரியா கொண்டாடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவராத்திரியினுடைய 2வது நாள், நாளைய தினம் நவராத்திரி 2வது நாள், அதுவும் செவ்வாய்க்கிழமையா வருது. பொதுவாகவே செவ்வாய் வெள்ளி இந்த தினங்கள்ல பெண்கள் வந்து அதிகமா பூஜை செய்தல், விரதம் இருக்கிறது, அந்த மாதிரி வழிபாடுகளை அதிகமா ஆன்மீகத்துல நாட்டம் கொண்டு செய்வாங்க. அதுவும் நவராத்திரி செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கூடுதல் விசேஷம். இன்றைய தினத்தினுடைய தேவதை யாரு, எந்த தேவியை நம்ம வந்து வழிபாடு செய்யணும், அவங்களுக்குரிய நிறம் என்ன, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. மக்களுக்காக சொல்லுங்க ஜி, முதல் நாள் ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க, இரண்டாவது நாள் எந்த தேவியை நம்ம வந்து வழிபாடு செய்யணும்?
அதாவது சக்தி உபாசனையில இருக்கிறவங்க கையில வந்து கரும்பை கொடுத்து அதை சாப்பிட்றதுக்கு கூலி கேட்குற மாதிரி இருக்கு. ஸோ எப்படின்னா அம்பாளை பத்தி பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லா இல்லைங்க, வாழ்நாள் ஃபுல்லாவே பேசலாம். ஒவ்வொரு நாளும் சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னுவாங்க. சக்தி இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை, நம்ம வாழ்க்கையில உத்வேகமா ஓடுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே அந்த சக்தி தான். ஸோ உடம்பு தெம்பு இருந்தால் தான் ஓட முடியும். ஒரு டாக்டர் கூட ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட அந்த உடம்பு ஒத்துழைக்கணும். அதுல உள்ள ஓடக்கூடிய ரத்த நாணங்கள் எல்லாத்தையுமே முறுக்கேறினா தான் நம்ம நிமிர்ந்து நிற்க முடியும். ஸோ அப்பேற்பட்ட சக்தியின் வடிவமான அந்த அம்பாளுக்கு கொண்டாடக்கூடிய 9 ராத்திரிகள்ல இரண்டாவது ராத்திரிக்கு, அதாவது நவராத்திரியில இரண்டாவது ராத்திரியாக கொண்டாடக்கூடிய அம்பாள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் இல்லாம அந்த பதில் இல்லை.
கண்டிப்பா. என்னடா இது சொல்ல போறாரு, நான் கூட கொஞ்சம் யோசிச்சுட்டேன்.
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துட்டு அந்த பதிலை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளி அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறா. குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. இப்போ நவராத்திரியோட ரெண்டாவது நாள். இந்த ரெண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரிணி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மச்சாரிணி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாத பெண்ணை குறிக்கிறக்கூடிய ஒரு டேர்ம், அது வார்த்தை.
ஓகே, ஆண்களுக்கு பிரம்மச்சாரின்னு சொல்லுவோம், பிரம்மச்சாரிணி.
அப்போ பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்க, பெண் வந்து பிரம்மச்சாரிணி. அப்போ தமிழகத்துல ஒரு அம்பாள் இருக்கா, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். தமிழகத்துல வந்து லாஸ்ட்ல இருக்கக்கூடிய அம்பாள்.
ம் ம்
ஸோ சூரிய உதயத்துக்குலாம் அது ரொம்ப ஃபேமஸான அம்பாள். அந்த அம்பாளை வடநாட்டுல தான் பிரம்மச்சாரிணி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க.
சொல்லுவாங்க.
அப்போ அந்த அம்பாள் யாரு அப்படின்னா, பெண்ணை வந்து பருவம் அடைஞ்சிட்டா அவளை என்னன்னு சொல்லுவாங்கன்னா குமரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ கன்னியாகுமரியில வீட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி அந்த அம்பாளை தான் பிரம்மச்சாரிணி அப்படின்னு வழிபாடு பண்றாங்க.
கன்னியாகுமரி.
ஸோ அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து பருவம் அடைஞ்சு திருமணம் ஆகிற வரைக்கும் எந்த ஆணையும் பார்க்காம வளர்ந்ததுனாலதான் அவளுக்கு அவ்வளோ ஒரு வீரிய சக்தி. அந்த அம்பாளை வந்து திருமணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம், ஒரு அசுரன் வந்து அந்த மாதிரி ஒரு வரம் கேட்டிருப்பான். எந்த ஒரு பெண் ஆண் பார்க்காத இருக்கக்கூடிய பெண்ணால தான் தனக்கு மரணம் வரணும்ட்டு. ஸோ சிவபெருமான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு போகும்பொழுது சேவலா கூவி அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் இதுவாயிடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் உக்ரமா வந்து காளியா அழிப்பா. அதுதான் அந்த பிரம்மச்சாரிணின்னு சொல்லுவாங்க. கையில அதை ஜபமாலையும் கமண்டலமும் வச்சிருக்கக்கூடிய அம்பாள், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். அந்த அம்பாளுக்கு வந்து இந்த நவராத்திரியோட இரண்டாவது நாள்ல சிகப்பு மலர், நீங்க வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி எடுத்துக்கலாம், அலரி பூ எடுத்துக்கலாம், இந்த மாதிரி சிகப்பு மலர்களை கொண்டு பூஜை பண்ணுங்க. இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட துன்ப துயரங்களை உடனே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவ இந்த அம்பாள். அதே மாதிரி தசமகா வித்தியில ரெண்டாவது அம்பாள் வந்து நம்ம எடுத்து நம்ம ரெண்டாவது நாள் பூஜை பண்ணலாம். முதல் நாள் வந்து காளி வரும், அடுத்த நாள் எந்த அம்பாலும் அந்த அம்பாளை எடுத்து நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம வாழ்க்கை வந்து நல்லா சிறப்புடையதா இருக்கும். இது செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால இந்த செவ்வாய்க்கிழமையில பூமிக்கு அதிபதியான அங்காரகனையும் முருகனையும் கூட சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். அப்போ அம்பாளுக்கு வந்து அந்த சத்கோணம் சொல்லுவாங்க, அதாவது இந்த ஸ்டார் யந்திரம் மட்டும் நீங்க வரைங்க. வரைஞ்சிட்டு ஒரு அகல் தீபம் வச்சு அந்த அகல் தீபத்துல நெய் ஊத்தி அதுல வந்து தாமரை தண்டு திரி போட்டு சுத்தி சகப்பு மலர்களை கொண்டு அம்பாளை மனமுருக வேண்டுங்க. கட்கமாலை அர்ச்சனை தெரிஞ்சா கட்கமாலை அர்ச்சனை பண்ணுங்க. ஸ்ரீ சூக்தம் தெரிஞ்சா ஸ்ரீ சூக்தம் பண்ணுங்க. இதெல்லாமே எனக்கு தெரியாதுன்னா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி இதை மட்டுமே சொல்லுங்க. எதனாலன்னா வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறதுக்கு சக்தியோட துணை இருந்தாதான் எதுவாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஒரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண்ணோட துணை இருக்கும். அதான் ஒரு ஆணுக்கு பின்னாடி பெண்ணோட அந்த இது இருந்தாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லுவாங்க.
ஆமா, சக்தி இல்லையில் சிவம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போலதான் சிவம் இல்லைன்னுவாங்க. சர்வமும் சக்திமயம் தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்தியோட இது வெளிப்பாடு இருக்கு. ஸோ சிவபெருமான் ஆடி சக்தி தேவி வந்து தோத்து போனதான் சொன்னாங்க. அந்த சிவபெருமானுக்கு சக்தி கொடுத்ததே அம்பாள் தான். ஏன்னா கணவன்ல சரி பாதின்னு வாங்கி வச்சிருப்பா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளோட உடம்புல வந்து வலது பாகம் வந்து ஆண் பாகம், இடது பாகம் வந்து பெண் பாகம். வலது பாகத்துல இருக்கக்கூடிய கண் வந்து சூரியனும், இடது பாகத்துல இருக்கிற கண் வந்து சந்திரனும் குறிக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில நல்ல நிலவிக்கு வர்றதுக்கு நாளைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரியோட 2வது நாள் சிகப்பு நிற ஆடை அணிஞ்சு சிகப்பு இந்த பூக்களை அம்பாளுக்கு சமர்ப்பிச்சு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி கருஞ்சீரகம் போட்டு அம்பாள் கிட்ட வரம் கேளுங்க. கண்டிப்பா அந்த வரம் வந்து நிச்சயமா கிடைக்கும்.
சூப்பர். ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க. ஒவ்வொரு நாட்களுக்குமான பதிவுகள் தொடர்ந்து நம்ம சிருஷ்டி ஒளியில வர காத்துட்டு இருக்கு. முந்தைய தினமே அந்த பதிவு போட்டுருவோம். ஸோ அந்த பதிவை பார்த்து நாளைய தினம் எந்த தேவியை வழிபடணும், நம்ம எப்படி அலங்காரம் செஞ்சுக்கணும், என்ன மாதிரி பூஜைகள் செய்வது சிறப்பு, என்ன தீபம் ஏற்றணும், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து தெரிஞ்சு நீங்களும் இந்த நவராத்திரியை நல்லதொரு நவராத்திரியா கொண்டாடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.